ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஒரு நாள் கிராமத்து வாழ்க்கை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேலை இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய் வந்துட்டு காலையில் எழுந்துக்கிறப்பவே கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. டயர்டாக இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு 6:30 மணி போல் எழுந்து வாசலுக்கு தண்ணியெல்லாம் தெளித்து கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனுக்கு வந்து சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதமும் பீன்ஸ் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சாப்பாடுக்கு அரிசி ஓலை நல்லா காஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டு அதுக்கு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு இந்த சைடு வந்து குக்கரில் பருப்பு வெந்துட்டு இருந்தது. பருப்பு வேக விசில் சவுண்டு கேட்டதுமே குட்டி பொண்ணு எழுந்தாச்சு. அவங்க எழுந்துக்கிறப்ப டைம் 7:30 ஆகியிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாடிக்கிட்டே அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுனா போட்டு கொடுத்தா அவங்க கம்முன்னு அவங்க வேலையை பார்த்துட்ருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் போடுறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி விசில் சவுண்டு வந்தால் கொஞ்சம் பயப்படுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் என்ன தான் அடுப்படியிலே வேலை செஞ்சுட்டே இருந்தாலும் இந்த குக்கர் சவுண்டு பார்த்தா எனக்கு அவ்வளோ பயம். டக்குன்னு அப்படியே தூக்கி போட்ட மாதிரி பயந்துடுவேன் நான். முடிஞ்ச அளவுக்கு அந்த குக்கர் சவுண்டு வரப்போ நான் வெளியே ஓடிடுவேன். அதுக்கப்புறம் பீன்ஸு சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து பீன்ஸையும் தக்காளியும் எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதில் பார்த்தா இந்த வாழைக்காய் வாங்கின்னு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இன்னுமே சமைக்காமல் இருக்கிறேன். வாயு இடுப்பு வலி அப்படின்றதுனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அப்படின்றதுனால இந்த வாழைக்காவை சமைக்காமல் அப்படியே வச்சிட்ருக்கேன். இதுக்கு எப்போ நல்ல நேரம் வரப்போதோ அப்போ தான் சமைக்க போகிறேனே. அது வரைக்கும் அது ஃப்ரிட்ஜிலே அழுகி ஒரு சில டைமில் பழுத்து போய் அதை எடுத்து ஆட்டுக்குட்டிக்கு மாட்டுக்கு வைக்கிற நிலமையிலலாம் கூட இருந்திருக்கு. நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? இல்லை வாங்கின்னு வந்து வெஜிடபிள்ஸை முடிஞ்சளவு சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிடுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு வடிக்கலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வெந்துட்டு இருந்தது. சரி அது வடிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே சைட் பை சைடு பீன்ஸும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் சைட் பை சைடு அப்படியே செஞ்சுட்டே இருந்தேன். நான் வந்து சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா அடுப்பு பற்ற வச்சதுக்கு அப்புறமா தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே சட்டு சட்டுன்னு போட்டுருவேன். டைம் கொஞ்சம் சேவ் ஆகும் அப்படின்றதுனால. மோஸ்ட்லி எனக்கு சமைக்கவே பிடிக்காது. இருந்தாலும் சாப்பிட்ணுமே அப்படின்றதுக்காகவே சமைப்பேன். நான் இன்ட்ரெஸ்ட் வச்சு அழகாக பொறுமையாக செஞ்சேன்னா அந்த சாப்பாடு நல்லாவே வராது. ஏனோ தானோ டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் இல்லாமல் அறக்க பறக்க செஞ்சாலே அந்த சாப்பாடு ஒரு மாதிரி டேஸ்ட்டாகவே தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு வெந்து வந்துக்குதான்னு பார்த்துருந்தேன். நல்லா வெந்து வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை வடித்து வச்சுட்டு, நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் குக்கரில் வச்சு சாப்பிட்றாங்க. குக்கரில் வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு அந்தளவுக்கு நல்லதே கிடையாது. நான் எப்போவுமே ஒயிட் ரைஸ் செய்கிறதுன்னா இந்த வடித்து தான் செய்வேன்.
நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறப்பெல்லாம் இந்த கஞ்சி அரிசி சாப்பாடு வடித்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதில் உப்பு போட்டு நாங்கள் குடிப்போம். எங்கள் அம்மா, அப்பா, நான், குட்டி பொண்ணு எல்லாருமே குடிப்போம். அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி தண்ணி குடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் குடித்து வச்சு தான் இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கேன். இப்போ தான் ரொம்ப வீக் ஆகிட்டேன். கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறமா ஹெல்த்தியான உணவு எதுன்னே தெரியாமல் எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அம்மா செஞ்சு கொடுக்குற சாப்பாடு தான். அம்மா சாப்பாடே ஒரு தனி டேஸ்ட்டு தான். அவங்க செஞ்சு கொடுக்குறது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். மோஸ்ட்லி நாங்கள் வில்லேஜில் இருக்கிறதுனால சத்தான உணவு தான் சாப்பிட்டுருப்போம். இந்த களி, கம்பு, கூழ் அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை மாதத்துக்கு 3 டைம் இந்த மாதிரி தான் சிக்கன் தான் எடுப்போம். மட்டனெல்லாம் கூட எடுக்க மாட்டோம், சிக்கன் தான் எடுப்போம். ஆனாலுமே அம்மா அவ்வளோ சூப்பராக செஞ்சு தருவாங்க சிக்கன் குழம்பெல்லாம். அதெல்லாம் இப்போ ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். யாரெல்லாம் அம்மா சமையலை மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். எப்போனா போனால் கூட அவங்களுக்கு டைம், இப்போ அவங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது, அவங்க வேலைன்னு ஓடிடுறாங்க. நான் போனால் குட்டி பொண்ணை வச்சுட்டு நான் செஞ்சாலும் அந்த அளவுக்கு சமையலே நல்லா இருக்காது. எனக்கு அந்த அளவுக்கு சமைக்கவே வராது. உனக்கு என்னதாம்மா வரும்னா எனக்கு அந்த அளவுக்கு எதுவுமே வராது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஏதோ சாப்பிட்ற அளவுக்கு சமைச்சி வச்சிடுவேன். ஒரு சில எனக்கு இந்த உப்பு தான் முக்கியமான விஷயமே. சால்ட் இருந்தால் தான் கரெக்டாக போடுவேனே. கல் உப்பு அந்த அளவுக்கு அளவு தெரியாமல் ஜாஸ்தியாக போட்டு விட்டுருவேன். அதுக்கே முக்கால்வாசி நாள் திட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய துணி, உடம்பு சரியில்லாததுனால துணி துவைக்காமல் ஒரு 3 4 நாள் துணி துவைக்கல. 4 நாள் துணி துவைக்கிறதுக்கே இந்த அளவுக்கு இதெல்லாம் துவைச்சிக்கிறதுக்கு கூட போன இடுப்பு வலி திரும்பவும் வந்துடும் போல், அந்த அளவுக்கு இருந்தது துணி. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லா துணியும் துவைச்சி உணர்த்தியாச்சு. எல்லாத்தையும் உணர்த்தி முடிக்கிறதுக்கே ஒரு 10, 10:30 மணி மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குட்டி பொண்ணை ரெடி பண்ணி அவங்களுக்கு அவங்கள பால்வாடி அனுப்பி விட்டுட்டேன். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் அவள் இருப்பான்னு பார்த்தா அவளும் இருக்க மாட்டேன்னு இன்றைக்கி ரொம்ப அடம் பிடிச்சிட்டா. கடவுளே அப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் உணர்த்திட்டு அவளையும் குளித்து ரெடி பண்ணிவிட்டு நானுமே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு, காலையில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கே இன்றைக்கி 11 மணி போல் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஈவினிங் ரொட்டீன் மறுபடியும் வழக்கம் போல் என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இதில் வேறு நம்ம இருக்கிறதே பெரிய பாடுன்னா இப்போ புதுசாக 2 பேர் வந்திருக்காங்கல்ல, இவங்கள பார்த்துக்கிறது அதை விட பெரிய கஷ்டமாக இருக்குது. அவங்கள பார்த்துக்கிறது தான் பெரிய வேலையாகவே இருக்குது. கொஞ்ச நேரம் இருக்க மாட்டேன்றாங்க, அப்படியே கத்துறாங்க. அவங்களுக்கு தீனியெல்லாம் போட்டுட்டு ஈவினிங் போலவும் உடம்பு ரொம்ப வலியாக இருந்த மாதிரி இருந்ததுனால ஈவினிங்காகவும் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு இன்றைக்கி வந்து சிக்கனு எடுத்துன்னு வந்திருந்தேன். வீட்டிலே ஒரு நாட்டுக்கோழி இருந்தது, அதை அடித்து வச்சாச்சு. குட்டி பொண்ணு என் தங்கச்சி வந்திருந்தா, அவளுக்காகவும் நாட்டுக்கோழி குழம்பு தான் சூப்பராக இருந்தது குழம்பு. ஆனால் என்னால் தான் சாப்பிட முடியலை, நான் சாப்பிடல, வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை பயிறு முளை கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது முளை கட்டுறதுக்காக நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். காலையில் அது முளை கட்டுறதுக்கு ஒரு காட்டன் துணியில் போட்டு வச்சுட்டு சமைச்சதை கழுவணும்ல பாத்திரமெல்லாம், அதெல்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு அது கழுவுறதுக்கு தான் வெளியே வந்திருந்தேன். எங்கள் வீட்டில் சிங்க் இல்லாததுனால நாங்கள் வெளியே தான் வச்சு கழுவுமே. ஒரு 4-5 கல் போட்டு வச்சுருக்கேன் உக்காரத்துக்கு. அதை வச்சு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி முடிச்சிட்டேன். இந்த இவ்வளோ நேரத்தில் குட்டி பொண்ணு என்னம்மா பண்ணிகிட்ருக்கான்னு கேட்பீங்க, யாரும் கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. மோஸ்ட்லி அவங்கள வீடியோவில் காமிக்க மாட்டேன். அம்மா என்ன நினைப்பாங்கன்னா, வீடியோவில் காமிச்சனால்தான் உடம்பு சரியில்லாமல் போகுது, பாப்பாவை காமிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அதிகமாக காமிக்க மாட்டேன். ஏதோ ஒரு சில வீடியோவில் எடுக்கிறப்போ வந்துடுவேன், எடிட்டிங்கில் கட் பண்ணிவிடுவேன். ஒரு சில டைமில் சரி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவேன். அம்மாவும் சொல்லுவாங்க, இதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, இதனால் உனக்கு ஒரு ரூபா வருதா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமுமே நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சால் தான் வருமே. இப்போ ஒரு அடுப்பு பற்ற வைக்கிறோம் அப்படின்னா ஒரே குச்சியில் எரிஞ்சிடுதா? ஒரு சில டைமில் ஒரே குச்சியில் எரிஞ்சிடும், ஒரு சில டைமில் 10 குச்சி பற்ற வச்சாலும் பத்தாது. அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயமும் ஒரே முயற்சியில் வெற்றி அடையும் அப்படின்னா முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் முயற்சி செய்யணும். அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறோம், அதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சி செய்கிறோம் அப்படின்றது தான் முக்கியமே. அதுக்கப்புறம் ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஆப்பிள் ஜூஸு. நான் ஆரஞ்சு ஜூஸ் வாங்கின்னு வர சொல்லியிருந்தேன், அவங்க ஆப்பிள் ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு இருந்தது, அதை குடிக்கலான்னு சொல்லிட்டு ஆரஞ்சு உரிச்சு சாப்பிட்டு அந்த பழம் சாப்பிட்டுட்டு தண்ணி காஞ்சிட்டு இருந்தது, அது துவைச்சி வச்ச துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு விட்டேன் இந்த சைட்லேயே. நைட்டுக்கு வந்து சிக்கன் மதியம் வச்சு சிக்கன் குழம்பே இருந்தது. சரி அதுக்கு தோசை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த துணியெல்லாம் துவைச்சி இதெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டிருந்தோம்ல, எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன், அதுக்கு போகலான்னா அத்தை போகிறேன்னாங்க. சரின்னு குட்டி பொண்ணை ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அத்தை கூடவே அனுப்பிச்சிட்டு எல்லா துணியும் மடித்து வச்ச துணி எல்லாத்தையும் எடுத்து அவங்கவுங்க இடத்துல எது எது எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப ஜாலியாக ஃபங்க்ஷன் நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. எங்கள் குட்டி பொண்ணுக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் பர்த்டேக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப சிஎம்சிலலாம் இருந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போனதுனால சிம்பிளாகவே பண்ணிட்டோம் பர்த்டேவும். அந்த விலாகும் நான் போட்டிருக்கேன், அது வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். மோஸ்ட்லி கிராமத்து வாழ்க்கையாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.